வணக்கம். எகிப்து நாட்டில் உலகின் முக்கியமான நாடுகளின் தலைவர்கள் கூடியுள்ளார்கள். அந்த கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் donald trump, பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன், துருக்கி அதிபர் ரெஜாப் தய்யிப் எர்தோகன் மற்றும் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆகியோர் பங்கேற்றுள்ளார்கள். காசா பகுதியில் நடக்கும் போரை நிறுத்தவும் அங்கு சமாதானத்தை நிலைகொள்ளச் செய்யவும் மக்களுக்கு உணவு மற்றும் மருந்து உதவிகளை சேர்ப்பதற்காக அந்த உச்சி மாநாடு நடத்தப்பட்டது. அந்த முக்கியமான கூட்டத்திற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் வருவார் என்றே அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பிரதமர் மோடி அந்த கூட்டத்திற்கு செல்ல முடிவு செய்யவில்லை. பொதுவாக இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பிரதமர் மோடி செல்லாவிட்டால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அனுப்புவதுண்டு. ஆனால் இம்முறை ஜெய்சங்கரை கூட அனுப்பவில்லை. அவரை விட பதவியில் கீழே உள்ள ஒரு துணை அமைச்சரை மட்டுமே இந்தியா எகிப்துக்கு அனுப்பியது. இது இந்த நிகழ்வின் முதல் சுவாரஸ்யமான ஒரு விஷயமாகும். இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டின் பிரதமருக்கு நேரடி அழைப்பு வந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. நரேந்திர மோடி 2014 முதல் தொடர்ந்து இந்தியாவை ஆட்சி செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் உலக அரங்கில் அவர் மிகவும் பிரபலமான முகங்களில் ஒருவராக திகழ்கிறார். உலகில் இவ்வளவு நீண்ட காலம் தொடர்ந்து ஆட்சி செய்யும் தலைவர்கள் மிகவும் குறைவுதான். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன தலைவர் ஷி ஜின்பிங், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் மட்டுமே அந்த பட்டியலில் உள்ளனர். நரேந்திர மோடியும் அதில் உள்ளார். அதில் மற்ற அனைவருமே சர்வாதிகார முறையில் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வருகிறார்கள். ஆனால் பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீண்ட காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வருகிறார். மோடி உலகளவில் மிகுந்த மரியாதை மற்றும் அங்கீகாரம் பெற்ற தலைவராக திகழ்கிறார். உலகின் பல நாடுகளில் நடத்தப்படும் கருத்து கணிப்புகளில் அவர் எப்போதுமே மிக உயர்ந்த ஆதரவு விகிதத்தை பெறுகிறார். உலகின் மிக பிரபலமான தலைவர் என்ற பட்டத்தையும் அவர் தக்க வைத்துக் கொண்டுள்ளார். அத்தகைய ஒரு தலைவரை அந்த கூட்டத்தில் காண்பது ட்ரம்பிற்கும் பிற ஐரோப்பிய தலைவர்களுக்கும் பெரிய ஆசையாக இருந்தது. மோடி வந்தால் 140 கோடி மக்களின் பிரதிநிதி வந்ததாகும். அப்போது அந்த கூட்டத்திற்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கிடைத்திருக்கும். ஆனால் மோடி அங்கு செல்லவில்லை. மோடி மட்டுமல்ல, உலகின் மற்ற சில முக்கிய தலைவர்களும் அந்த கூட்டத்திற்கு செல்லவில்லை. சீன அதிபர் ஷி ஜின்பிங் செல்லவில்லை. ரஷ்ய அதிபர் புட்டினும் செல்லவில்லை. ரஷ்ய அதிபருக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருப்பதால் புட்டின் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவாகும். இன்னும் ஒரு முக்கிய தலைவர் அந்த கூட்டத்திற்கு செல்லவில்லை. அதுதான் அந்த நிகழ்வின் இரண்டாவது சுவாரஸ்யமான விஷயமாகும். அந்த தலைவர் வேறு யாருமல்ல, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தான். காசா போரை பற்றியதுதான் அந்த கூட்டம் என்பதால் போரில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நிமிடத்தில் அவரும் வர மறுத்துவிட்டார். நெதன்யாகு வராததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் கூறப்படுகின்றன.
முதலாவது, அந்த கூட்டத்தில் இஸ்ரேலின் விமர்சகர்களான பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். துருக்கி அதிபர் எர்தகன், பாகிஸ்தான் பிரதமர் மற்றும் பல அரபு நாடுகளின் தலைவர்கள் அங்கு வந்தார்கள். அவர்கள் அனைவரும் கடந்த சில மாதங்களாக இஸ்ரேலையும் நெதன்யாகுவையும் கடுமையாக விமர்சித்தவர்கள் ஆவர். எனவே அவர்களை சந்தித்து பேச நெதன்யாகு விரும்பவில்லை. இரண்டாவதாக, இஸ்ரேலில் உள்ள அவரது அரசியல் எதிராளிகள் நெதன்யாகு இஸ்ரேலின் எதிரிகள் நிறைந்த ஒரு கூட்டத்திற்கு சென்றுவிட்டார் என்று குற்றம் சாட்டுவார்கள் என்று பயந்திருக்கலாம். எனவே அரசியல் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக அவர் செல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லையென்றால் அவர்களெல்லாம் காசாவில் சமாதானத்தை கொண்டு வருவதற்காக என்னவெல்லாம் செய்தாலும் நெதன்யாகு வேறு ஏதேனும் திட்டங்களை வைத்திருக்கக்கூடும். வரும் நாட்களில் அதை அவர் செயல்படுத்துவாராக இருக்கும். அதனால் அமெரிக்கா சமாதான உச்சி மாநாட்டை நடத்தினாலும் அதில் கலந்து கொள்ளாததால் நெதன்யாகு மீது அழுத்தத்தை தவிர்க்கலாம் என்று அவர் கருதியிருக்கக்கூடும். இப்போது அந்த கூட்டத்தின் மூன்றாவது சுவாரஸ்யமான நிகழ்வை பார்ப்போம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் தமது பேச்சின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்பை மிகவும் அதிகமாக புகழ்ந்து தோளில் தூக்கி வைத்து கொண்டாடினார். அவர், ட்ரம்ப் தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போரை நிறுத்தினார், ட்ரம்ப் தான் அணு ஆயுத போரை தவிர்க்கச் செய்தார், அவர் ஒரு சமாதான நாயகன், அவர் இவர் அவருக்காக நோபல் பரிசு கேட்கப்பட வேண்டும் என்று ட்ரம்பின் முன்னிலையிலேயே கூறினார். அதை கேட்டபோது ட்ரம்ப் அடைந்த மகிழ்ச்சியை பார்த்தால் பாகிஸ்தான் பிரதமர் வைத்த ஐசில் அவர் குளிரால் நடுங்கி போய்விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் புகழ்வது ட்ரம்பிற்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அதன் உண்மையான அர்த்தம் வேறாகும். பாகிஸ்தான் அணு போரை நிறுத்தினோம் என்று சொல்வது உண்மையில் அவர்கள் இந்தியாவிடம் பாரம்பரிய போரில் தோற்றதை ஒப்புக்கொள்வதற்கு சமமாகும். வழக்கமான போரில் தாம் தோல்வியடைவது நிச்சயமாக தெரிந்தால் மட்டுமே ஒரு நாடு அணு ஆயுதம் பயன்படுத்த நினைக்கும். அதனால் தான் பக்கிகள் வாயை திறந்தாலே அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று குரைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். காரணம், இந்தியா அடித்து நொறுக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்தியாவிடம் தோற்று போவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அணு ஆயுதம் பயன்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்துகிறோம் என்று மிரட்டி பார்த்தார்கள் சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது. அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருந்த நேரத்திலேயே அவர்களின் அணு ஆயுத கிடங்கிலேயே அடித்தது இந்தியா. பின்னர்தான் நனைந்த ஃபேண்டுடன் ஓடி வந்து சண்டையை நிறுத்த வேண்டும் என்று கெஞ்சினார்கள் பக்கிகள். அதே நேரம் இந்தியா ஒருபோதும் அணு ஆயுத மிரட்டல் விடுக்கவில்லை. காரணம், வழக்கமான போரிலேயே அவர்களை அடித்து துவம்சம் செய்ய முடியும் என்பது இந்தியாவிற்கு தெரியும். இந்தியா பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை தகர்த்தது. பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவை தாக்க முயன்றபோது அதை முற்றிலுமாக முறியடித்தது. அதன் பின்னர் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ஏவுகணை மையங்களையும் விமான தளங்களையும் தகர்த்தது. பல விமானங்களையும் சுட்டு பொசுக்கியது இந்திய ராணுவம். அதனால் அசைய முடியவில்லை, ஆயுதங்களை எடுக்க முடியவில்லை என்ற நிலையில் பாகிஸ்தான் வழக்கமான போரில் தோல்வியடைந்ததை உலகமே அறியும். அதனால் தான் போரிலிருந்து அமெரிக்கா காப்பாற்றியது. ட்ரம்ப் அதை செய்தார், இதை செய்தார், அவர் வல்லவர், நல்லவர் என்று பரிசில் புலவராக புகழ்ந்து தள்ளினார் பாகிஸ்தான் பிரதமர். அதை பின்புறம் நின்று பார்த்த இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி உட்பட உள்ளவர்களின் முகபாவம், படுத்தே விட்டானையா என்றும் ஏண்டா இந்த பிழைப்பிற்கு வேறு ஏதாவது செய்யக்கூடாதா என்றும் சொல்வது போல் உள்ளது. பாகிஸ்தானுக்கு இந்தியா தாக்குமோ, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுமோ என்ற பயம் உள்ளது. அதனால் அமெரிக்காவின் காலை பிடிக்க தொடங்கிவிட்டார்கள் பக்கிகள். சீனாவால் இந்தியாவை அடக்க முடியாது என்பது கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு புரிந்துவிட்டது. ரஷ்யாவிடம் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக உதவி கேட்டுச் சென்றால் அவர்கள் அடித்தே விரட்டி விடுவார்கள். பின்னர் அமெரிக்கா மட்டுமே உள்ளது. அமெரிக்காவால் பொருளாதார ரீதியாக இந்தியாவை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதுகிறார் ஷெரீப். அதனால் தான் ட்ரம்பின் காலில் சாஷ்டாங்கமாக வணங்கி விழுந்து விட்டார். அதனால் அங்கிருந்த தலைவர்கள் சிரிப்பை அடக்க முடியாமல் திணறி போயுள்ளார்கள். அதேபோல் பாகிஸ்தான் பிரதமர் இயல்பாகவே பாட்டு பாடி பரிசு பெறும் பரிசில் புலவர்தான் என்பது உலகமறிந்த விஷயமாகும். ஆனால் ஐரோப்பிய தலைவர்களுக்குமே கூட எந்த மரியாதையும் முக்கியத்துவமும் இருந்திருக்கவில்லை. ட்ரம்பின் நடன நாட்டிய நிகழ்ச்சியைப் போலத்தான் அந்த மாநாடு நடந்துள்ளது. சுய கௌரவம் உள்ள எந்த நாட்டின் தலைவரும் அங்கு செல்லாமல் தவிர்ப்பதற்கான காரணங்களில் அதுவும் ஒன்றாகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் ஷி ஜின்பிங் போன்றோர் அந்த கூட்டத்திற்கு செல்லாமைக்கு அதுவும் ஒரு காரணமாகும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இந்தியா அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாவிட்டாலும் இந்தியாவின் பெயர் அங்கே பலமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியா என்னுடைய நெருங்கிய நட்பு நாடு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய மிகவும் நெருங்கிய நண்பர், நாங்கள் இருவரும் உற்ற நண்பர்கள் என்று கூறியுள்ளார். பாகிஸ்தான் பிரதமரை நோக்கி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தீர்ந்துவிட்டதல்லவா என்று கேட்கிறார். அப்போது பாகிஸ்தான் பிரதமர் வெட்கத்துடன் ஏதோ வயதிற்கு வந்த பெண்ணை போல் சிரித்துக்கொண்டே நாடகத்தின் தமது பங்களிப்பை ஆற்றுகிறார். மொத்தத்தில் இந்திய பிரதமர் கலந்து கொள்ளாவிட்டாலும் அங்கு இந்தியாவை பற்றியே அதிகம் பேசப்பட்டுள்ளது. அதுவே இந்தியாவின் உலக அளவிலான முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இந்திய பிரதமர் மோடியின் வெளிநாட்டுக் கொள்கை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை இந்த நிகழ்வு நிரூபிக்கிறது. மற்ற தலைவர்கள் அமெரிக்க அதிபரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஓடிச் செல்வார்கள். ஆனால் மோடி அவசியமில்லை என்றால் செல்ல மாட்டார். இம்முறையும் செல்லவில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சரை கூட இம்முறை அனுப்பி வைக்கவில்லை. அவ்வளவுதான் ட்ரம்பிற்கு மரியாதை கொடுக்கப்பட்டுள்ளது. நம்மை மதிக்காதவர்களுக்கு எந்த அளவு மரியாதை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நலன்களுக்கு எதிரான எந்த விவாதத்திலும் கலந்து கொள்ள மாட்டார் பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி. எந்த சூழ்நிலையிலும் இந்தியாவின் நிலைப்பாட்டிலிருந்து சிறிதும் அவர் விலக மாட்டார். தமது நாட்டின் மீது அபாரமான பற்றுதல் கொண்ட தலைவர் என்பது பிரதமர் நரேந்திர மோடியின் மிகப்பெரிய வலிமையாகும். ஜெய்ஹிந்த்.